பாண்டியன் உக்கிரப் பெருவழுதியும் தேவேந்திரனும். பழங்காலத்தில் பாண்டிய நாடு கொடும் பஞ்சத்தால் வாடியது. ஆறுகள் வறண்டன, வயல்கள் காய்ந்து வெடித்தன. நாட்டின் மன்னனான உக்கிரப் பெருவழுதி மக்கள் படும் துயரைக் கண்டு மனம் கலங்கினான். மழைவரம் வேண்டி உக்கிரப் பெருவழுதி ஒரு பெரும் முடிவை எடுத்தார். சோழ நாட்டின் மன்னரும் சேரண நாட்டின் மன்னரும் உடன் வர மூவரும் தேவலோகத்தை அடைந்து தேவேந்திரனிடம் மழையை குறித்து முறையிட்டனர். தேவேந்திரன் மூவரையும் நோக்கிக் கூறினான், நான் குறிப்பிடும் இடத்தில் அமர்ந்து நீங்கள் வரம் கேளுங்கள். மனமிருந்தால் மழை பொழியும். சேர மன்னனும் சோழ மன்னனும் தேவேந்திரன் குறிப்பிட்ட இடத்தில் பணிவுடன் அமர்ந்து மழை வரத்தை பெற்றனர். தத்தம் நாட்டிற்கு திரும்பி அவர்கள் பெற்ற மழையால் நாட்டைச் செழிக்கச் செய்தனர். உக்கிரப் பெருவழுதியின் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையானால் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி மாறுபட்டான். அவன் தேவேந்திரனுக்குச் சற்றும் குறையாதவனாக பணிவற்று தேவேந்திரனின் சிம்மாசனத்திற்கு அருகிலேயே அவனுக்குச் சமமாக அமர்ந்தான். அவனது அசைக்க முடியாத தன்னம்பிக்கை தேவேந்திரனை திகைக்க வைத்தது. உக்கிரப் பெருவழுதி தான் பணிவுடன் அமர மறுத்ததால் மழை வரத்தை பெறவில்லை. தன் நாட்டில் மழை இல்லையே என்று அவன் சோர்ந்து போகவில்லை. மழை வரவில்லை என்றால் என்ன? என் நாட்டை நானே செழிக்க வைப்பேன் என்று சபதம் எடுத்தான். தேவலோகத்திலிருந்து புறப்படும்போது மன்னன் உக்கிரப் பெருவழுதி செந்நெல், கரும்பு, வாழை, பனை முதலிய விலை மதிப்பற்ற வித்துக்களை எடுத்துக்கொண்டான். மேலும் அவன் தனக்கு உதவ கன்னியின் புத்திரர் நால்வரையும் பூமிக்கு அழைத்து வந்தான். அந்த நால்வரையும் அழைத்து பெரும் பணியை ஒப்படைத்தான். அவர்கள் நால்வரும் தங்கள் அபார ஆற்றலால் பாண்டிய நாட்டில் ஒரே நாளில் பன்னீராயிரம் கிணறுகளைத் தோண்டினர். அந்த கிணறுகளின் நீரை பயன்படுத்தி மன்னன் கொண்டு வந்த வித்துக்களை விதைத்து அரும்பாடுபட்டு வேளாண்மையைக் கண்டான். பாண்டிய நாடு மீண்டும் பசுமையடைந்தது. பஞ்சம் நீங்கி மக்கள் மகிழ்ந்தனர். நாடு செழிப்படைந்ததைக் கண்டு பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி மனம் மகிழ்ந்தான். நாட்டுக்கு புத்துயிர் அளித்த அந்த தேவகன்னி புத்திரர் நால்வருக்கு பெரும் பட்டங்களை வழங்கினான். முதல்வனுக்கு தேவேந்திர குடும்பப் பட்டமும் மற்ற மூவருக்கும் வரிசையாக வாரியன், அக்கசாலை, இளந்தாரி என்ற பட்டங்களும் வழங்கப்பட்டன.
இந்த பெரும் உழவுப் பணியைச் செய்த மக்கள் போர்க்காலங்களில் தங்கள் வீரத்தால் நாட்டைக் காத்த மள்ளர்கள் ஆவர். மற்ற காலங்களில் உழவு செய்த அவர்கள் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டனர். மன்னன் உக்கிரப் பெருவழுதி உழவுத் தொழில் செய்து நாட்டைக் காத்த தன் சொந்த மகன்கள் போன்ற தன்னுடைய பள்ளர்குல மக்களுக்கு நீங்களே மண்ணுலகின் தேவேந்திரர்கள் என்று போற்றி அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று பெயரிட்டு சிறப்புச் சேர்த்தான். அவன் தானும் பள்ளர் குலத்தில் தோன்றியவன்தான் என்பதில் பெருமிதம் கொண்டான். அதன் பிறகு பாண்டியர் நாடு செழித்து மக்களும் மகிழ்வுடன் வாழ்ந்தார்கள்.